வணக்கம் நண்பர்களே. பாருங்கள், நம்மளோட சப்போட்டா செடி தான் சூப்பராக காய் பிடிச்சிருக்கு பாருங்கள். நம்மளோட தோட்டத்தில் நாலு மரம் இருக்குது. காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ காய் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இன்னொரு மரம், அதுக்கு அடுத்து இன்னொரு மரமும் இருக்குது. அந்த பக்கத்தில் இன்னொரு மரம் இருக்குது. இந்த மரத்துலையும் பாருங்கள் ஃபுல்லாக காய் இருக்குது. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதுதான் நம்மளுடைய தோட்டம். ஃபுல்லாக மழை இறங்கிட்டு இருக்கு பாருங்கள். அந்த மலை மேலே தூரம் ஒன்று ஒன்று போட்டுட்ருக்கு. இன்றைக்கி ஃபுல்லாகவே மழை தான் பெஞ்சிட்ருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.